கர்த்தர் நல்லவர். இந்த ஆறாவது நாளிலும் மோசேயை சந்தித்த தூதன் என்ற தலைப்பின் கீழே நம்ம தியானிக்க போகிறோம். ஸோ நம்மளுக்கு தெரியும், தூதர் தூதன் அப்படின்னாலுமே நம்ம வந்து தூதுவர், ஒரு ஒரு செய்தியை நமக்கு அறிவிக்கிறவர் தான் தூதர் அல்லது தூதன் என்று நம்ம அறிந்திருக்கிறோம். ஒரு செய்தியை அவர்கள் என்ன செய்கிறாங்க அறி ஸோ இந்த மோசேக்கு கர்த்தருடைய தூதனானவர் ஒரு செய்தியை அறிவிக்க வருகிறார். அதுவும் அவர் வரும்போது வானத்தில் தோன்றி தூதர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அப்புறம் சத்தமாக பேசி அழைத்து அப்படி நம்மளை தங்களை அறிமுகப்படுத்தி தூதரானவர் கூப்பிட்ருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல மோசேயோடு பேசின கர்த்தருடைய தூதன் எப்படி வெளிப்பட்டார்னா, அக்கினி ஜுவாலை நின்று தன்னை என்ன செய்தாராம், அந்த மோசேக்கு வெளிப்படுத்தினார் என்று இந்த மூன்றாம் வசனத்தில், மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலேருந்தே நம்ம வாசிக்கிறோம். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவில் இருந்து உண்டான அக்னி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். ஹல்லேலூயா. அப்போ ஒரு அக்னி நடுவிலிருந்து நமக்கு தரிசனமானார் அப்படின்னா அவர் எவ்வளவு வல்லமை உள்ளவர் என்பதை நம்ம என்ன செய்யணும், உணர்ந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும். அதனால தான் இந்த சத்தியத்தெல்லாம் அறிஞ்ச இந்த இஸ்ரவேல் தேவனுடைய வல்லமையை அறிந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தைரியமாக ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் உம்முடைய ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் எரிகிற அக்னி சூளைக்கும் எங்களை என்ன செய்வார், தப்புவிப்பார் என்று உறுதியா. தப்புவித்தாரா? அந்த ஏழு மடங்கு எரிகிற அக்னி சூளைக்குள்ள அவங்கள தூக்கி எரிந்து போட்டதிலும் பிதா தூதனானவர் என்ன செய்தார், தேவ புத்திரர் வந்து என்ன செய்தாங்க, அவர்களோடு உலாவினார்கள். அப்போ அவரிடத்துல அவ்வளோ வல்லமை இருக்கு. அதனால தான் மோசேக்கு அவர் தரிசனம் ஆகும்போது அந்த மோசே அதை ஏற்றுக்கொள்ளணும். அதை ஏன்னா அவன் நாற்பது வருஷம் எங்கே வாழ்ந்தான்னா பார்வோனிடத்துல என்ன செய்தான்? வாழ்ந்தான். அவனுக்கு எல்லா விதமான வித்தை, எல்லா விதமான அதிகாரம், எல்லா விதமான ஞானத்தை அவன் பெற்றுக்கொண்டிருந்தான். திடீர்னு வந்து கர்த்தருடைய தூதன் வா நான் உன்னை அங்கே அனுப்புகிறேன் போனால் அந்த மோசே என்ன செய்ய மாட்டான்? ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதனால தான் அவன் எல்லாவற்றிலும் வல்லவனாயிருந்த மோசையை கர்த்தர் வந்து சந்திக்கிறதுக்கு கர்த்தர் தம்முடைய வல்லமையை அந்த அக்னி ஜுவாலையாகிய அந்த அக்னி நடுவில் இருந்து அவனுக்கு என்ன செய்தார்? தரிசனமானார். அப்போ அந்த தரிசனம் ஆகும்போது அவன் என்ன செய்கிறான்? அந்த தரிசனத்தை உற்று பார்க்கிறான். உற்று பார்த்து முச்செடி அக்னியால் ஜுவாலித்தும் எரிந்தும் அது வெந்து போகாமல் இருக்கிறது. அது என்ன செய்யலை? இப்போ அந்த வந்து காஞ்சி போன முச்செடின்னு சொல்லலை. அப்போ நல்ல பச்சை பச்சைன்னு இருக்கிற முச்செடி இப்போ அது எரியும் போது அது என்ன செய்யணும்? கருகணும். ஆனால் அது கருகாமல் அது அப்படியே இருக்கிறத பார்த்து அதை அற்புத காட்சியை நான் கிட்ட போய் பார்க்கிறேன் என்று போகும்போது தான் ஆண்டவர் சொல்கிறார், உன் பாதரட்சியை கழட்டி போடு, நீ நிற்கிற பூமி பரிசுத்த பூமி என்று அவனிடத்துல தெளிவாக பேசுகிறார். அவன் பயங்கரமாக அதை பார்த்து இது கொண்ட அதை உற்று பார்த்து அதை கவனித்து கொண்டு இருக்கிறான். இப்போ இந்த மோசேயை சந்தித்த தூதன் மோசேக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறார். என்ன செய்தியை சொல்லுகிறார்னா, அதே மூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது பத்து வசனங்களை நம்ம வாசிக்கும்போது, அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியருமாயிருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். அப்பொழுது இப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது. எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலை கண்டேன். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா. இந்த செய்தியை தான் கர்த்தருடைய தூதனானவர் மோசேக்கு திட்டமும் தெளிவுமா சொல்கிறார். இந்த இடத்துல இவங்க இந்த எகிப்து தேசத்துல அந்த யோசேப்பை அறியாத ராஜா தோன்றி அந்த எகிப்தியரை என்ன செய்கிறாரு? பயங்கரமாக துன்புறுத்தி. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, ஆளோட்டிகளால் அவங்கள என்ன செய்கிறாங்களாம்? ஆளோட்டிகளால் அந்த அந்த வார்த்தை பாருங்களேன், ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். இப்போ நம்ம ஒரு இடத்துல போய் வேலை செய்கிறோன்னா அவங்க கொடுக்குற வேலையை எவ்வளோ கஷ்டப்பட்டுனாலும் நம்ம என்ன செஞ்சிடலாம், செஞ்சிடலாம். ஆனால் அந்த வேலை பார்க்குற இடத்துல உள்ள ஆட்கள் நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க, நம்மளை துன்புறுத்துகிறாங்க, நம்மளை வந்து கடினமாக நடத்துகிறாங்க, நம்மளை வந்து அவமதிக்கிறாங்க அப்படின்னா அதை நம்மளால் என்ன செய்ய முடியாது? அந்த இடத்துல நிம்மதியாக நம்ம வேலை செய்ய முடியுமா? செய்யவே முடியாது. நம்ம ஜெயசித்ரா சிஸ்டர் அதை தான் சொல்கிறாங்க, நான் எவ்வளோ வேலை கொடுத்தாலும் அவங்க வந்து அங்கே சமையல் பார்க்குற அந்த ஸ்கூலில் சமைச்சு கொடுக்குற எவ்வளோ வேலைனாலும் சிட்டா பறந்து சூப்பராக செஞ்சுருவாங்க. எவ்வளோ பிள்ளைங்களுக்கு சாப்பாடு என்ன சாப்பாடுனாலும் இல்லை. ஆனால் அங்கே உள்ள ஆட்கள் என்ன செய்கிறாங்க? அவங்கள துன்புறுத்துறாங்க, தகாத வார்த்தைகளை பேசுகிறாங்க, பிள்ளைகளை ஏவி விட்டு அவங்களுக்கு விரோதமாக இந்த மாதிரி சித்திரவதை பார்க்கும்போது அந்த இடத்துல நிம்மதியாக நம்ம வேலை செய்ய முடியுமா? இல்லை நிம்மதியாக இருக்க முடியுமா? நம்ம காலையில் அந்த இடத்துக்கு நிம்மதியாக நம்ம போக முடியுமா? அந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இப்படிப்பட்ட உபத்திரவங்கள், இப்படிப்பட்ட ஒரு கடினமான ஒரு பாதையில் ஜனங்க என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அவங்களுடைய உபத்திரத்தை நான் பார்த்தேன், நான் கண்டேன், அவங்க கூக்குரலை நான் கேட்டேன். நம்ம கா நம்ம தேவாதி தேவனுக்கு கண் இருக்கு, நல்லா காண்பா, காது இருக்கு, நல்லா கவனிப்பா. அதுவும் தம்முடைய ஜனம் உபத்திரப்படுகிறத அவர் பார்த்துட்டு சும்மா இருக்கவே மாட்டார். அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறார்? எனக்காக நீ என்ன செய்யணும், அந்த ஜனத்தை போய் விடுதலையார், அதற்கு நான் என்ன செய்கிறேன், உன்னை தெரிந்து கொண்டு இருக்கிறேன், நீ தான் போகணும் அப்படின்ற செய்தியை அந்த நேரத்தில் எகிப்தினுடைய எகிப்தியரிடத்தில் அந்த பார்வோனிடத்தில் உன்னை நான் அனுப்புவேன் என்று சொல்லி அந்த செய்தியை அந்த தூதனானவர் மோசேக்கு என்ன செய்கிறார், அறிவிக்கிறார். என்னன்னா, எகிப்தில் இருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன். அப்போனா என் ஜனத்தை நீ அங்கேருந்து என்ன செய்யணும், கூட்டிட்டு வரணும். நீ தான் லீடராக இருக்கணும், நீ தான் தலைவனாக இருக்கணும், உன்னை தான் நான் என்னை அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆண்டவர் வந்து மோசேக்கு ஒரு செய்தி சொல்லி அழைப்பு கொடுக்கிறார். இந்த தூதன் என்ன செய்கிறார், செய்தி சொல்லி இப்படிப்பட்ட சூழ்நிலை நடக்குது, நான் அவங்கள அழைக்கணும், நீ போய் என்ன செய்யணும், அழைத்துட்டு வரணுன்ற செய்தியை கூட. ஸோ மோசே அந்த அற்புத காட்சியை கிட்ட போய் பார்த்து அந்த ஜுவாலிக்கிற ஜொலிக்கிற அந்த அக்கினி நடுவே கர்த்தர் பேசுனதை கேட்டு அவருக்குள்ள ஒரு பெரிய கேள்வி, நான் போய் சும்மா போய் நின்னேன்னா அந்த பார்வோனுடைய ஆட்கள், பார்வோன்லாம் எவ்வளோ வல்லமை படைத்தவங்க, எவ்வளோ மந்திரவாதிகளை வச்சுருக்காங்க, என்ன வித்தெல்லாம் செய்வாங்கன்னு எனக்கு தெரியும். நான் போய் கேட்டேன்னா அவங்க என்ன ச என்ன அவருடைய நாமம் என்ன அப்படின்ட்டு அவங்க கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்ட்டு மோசே அந்த தூதனிடத்துல கேட்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், இருக்கிறவராகவே இருக்கிறேன், I am that I am அப்படின்ட்டு அவர் என்ன சொல்லுகிறார், தன்னுடைய நாமத்தை மோசேக்கு வெளிப்படுத்துகிறார். அதை மோசே ஏற்றுக்கொள்கிறான். மோசே என்ன சொல்கிறான், நம்ம எபிரேயர் பதிமூணு எட்டுல இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நம்ம விசுவாசிக்கணும், நம்முடைய வாழ்க்கை பயணத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு மாறாதவர். அவர் எப்படி இருக்கிறவராகவே இருக்கிறவர் என்பதை நம்ம என்ன செய்யணும், உணர்ந்து கொள்ளணும். அப்போ ஆண்டவர் வந்து பார்வோனுக்கு இப்படி என்னுடைய நாமத்தை சொல்லு, ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீ என்ன சொல்லணும் அப்படின்றத பின்னாடி வசனத்தில் நம்ம வாசிக்கும்போது பதினைந்தாம் வசனம் பதினாலாம் வசனத்தில் அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசையுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்வாயாக என்றார். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமா இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லுவாயாக. என்றென்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பெயர் பிரஸ்தாபம். ஹல்லேலூயா. அவருடைய நாமம் தலைமுறை தலைமுறையாக இருக்கிறது. அவர் யாரு? ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். இப்பொழுது அவர் என்னுடைய தேவனாய் இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. தலைமுறை, எத்தனை தலைமுறை தாண்டி இன்னைக்கும் அந்த தேவனுடைய நாமத்தை நம்ம உச்சரித்து அந்த தேவனுடைய நாமத்தை நம்ம தொழுது கொள்ளும்படியாய் கர்த்தர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கிருபை கொடுத்திருக்கிறார். இப்படியாய் அவருடைய நாமத்தை சொல்லி அங்கே அழைப்பு கொடுக்கும்போது அந்த மோசே ஆனவன் என்ன செய்கிறான்? அந்த இடத்துல ஆண்டவருடைய நாமத்து நிமித்தம் போகும்படியாய் போகிறான். இதில் என்ன இன்னைக்கு நம்ம என்ன விசேஷமாக நம்ம பார்க்குறோன்னா, தேவன் மோசே அந்த அழைப்பை நிறைவேற்றினான். மோசே என்ன செய்தான்? அதுக்கு இடையில மோசே சாக்கு போக்கு சொன்னான், எனக்கு பேச முடியாது, நான் திக்குவாய் மந்தமாக இருக்கிறேன் அப்படின்னா, ஐயோ எனக்கு பயமாக இருக்குன்னா. ஆனால் ஆண்டவர் ஒரே வார்த்தை சொன்னார், நான் உன் கூட இருக்கிறேன், நான் என்ன செய்கிறேன், உன் கூட இருக்கிறேன், நீ பயப்படாத, உனக்கு வாயா இருக்கிறதுக்கு நான் என்ன செய்கிறேன், உன் சகோதரனாகிய ஆரோனை அனுப்புகிறேன். என்னென்ன மோசே அங்கே போகமாட்டேன்ட்டு தடை பண்ணாரோ அதற்கு எல்லாமே ஆண்டவர் வந்து அவனுக்காக ஒரு வேலையை செய்து அவனை அனுப்புகிறார். இதில் என்ன நம்ம இந்த முழு மோசேயுடைய காரியத்தை நம்ம வாசிக்கும்போது மோசே அழைப்பை நிறைவேற்றினான். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நமக்கு நிறைய அழைப்பை கொடுத்திருக்கிறார். நம்ம அந்த அழைப்பை நிறைவேற்றுகிறோமா என்பதை தான் நம்ம இந்த நாளிலே நம்ம தியானிக்கிறோம். அழைக்கப்பட்ட அழைப்புக்கு நம்ம என்ன வேணும்? பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று நம்ம புதிய ஏற்பாட்டு காலத்தில் நம்ம எதற்காக அழைக்கப்பட்டோம்? இப்போ மோசே எதற்காக அழைத்தானா, அடிமைத்தன வீடாகிய எகிப்தில் இருக்கிற ஜனத்தை விடுதலையாக்கும்படி தேவன் அவனை அழைத்தார். ஸோ இன்றைக்கு கர்த்தர் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார்னா, நம்மை சுற்றி நெருங்கி இருக்கிற ஜனங்கள் அடிமைத்தனமாகிய இந்த உலகத்துக்குள்ளும் உலகத்தின் அதிபதியாகிய பிசாசின் கீழும் என்ன செய்கிறாங்க, சிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டு வியாதியோடும் கண்ணீரோடும் இருக்கிறாங்க. அவர்களை மீட்கும்படியாய் இந்த நாளிலே கர்த்தர் நம்மை என்ன செய்திருக்கிறார், அழைத்திருக்கிறார். இதை நிறைவேற்றினாரா அப்படி நம்ம பார்க்கும்போது ஸ்தேவான் அப்போஸ்தல நடவடிக்கைகளில் ரொம்ப அழகாக நீங்கள் வீட்டில் போய் அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் இருபதுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் இந்த மோசையோட காரியத்தை ரத்தின சுருக்கமாக ரொம்ப வேல்யூபிளான வார்த்தை, ரொம்ப விலையேற பெற்ற வார்த்தைகளை போட்டு அந்த ஸ்தேவான் அந்த இடத்துல சாட்சியாய் பழைய ஏற்பாட்டு காலத்தை வந்து அழகாக சொல்கிறார். அதில் ஒரு சில வசனத்தை நான் வாசிக்கிறேன். முப்பதாம் வசனத்தை நம்ம வாசிக்கும்போது, நாற்பது வருஷம் சென்ற பின்பு சீனாய் மலை சீனாய் மலையின் வனாந்தரத்திலே கர்த்தருடைய தூதனானவர் முட்செடி எரிகிற அக்கினி ஜுவாலையிலே அவனுக்கு தரிசனமானார். முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில் வாசிக்கும் போது, உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி அவர்கள் மறு மறுதளித்திருந்த இந்த மோசேதானே தேவன் முட்செடியில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பப்பட்டான். ஹல்லேலூயா. இந்த இடத்துல தெளிவா அந்த தூதனாலே தூதனானவராலே அவன் என்ன செய்தான், அந்த தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பப்பட்டான் என்று ஸ்தேவான் அழகாய் சாட்சி சொல்கிறார். அதே போல் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் வாசிக்கும்போது, இவனை அவர்கள் அங்கிருந்து அழைத்து கொண்டு வந்து எகிப்து தேசத்திலே சிவந்த சமுத்திரத்தையும் நாற்பது வருஷ காலமாய் வனாந்திரத்திலையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான். அந்த அழைப்பில் இந்த மோசே என்னென்ன செய்தான் என்பதை இந்த ஸ்தேவான் இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் அழகாக சாட்சியாக சொல்லுகிறார். முப்பத்தி எட்டாம் வசனத்தில் நம்ம வாசிக்கும் போது, சீனாய் மலையில் தன்னோடு பேசின தூதனோடும் நம்முடைய பிதாக்களோடும் கூட வனாந்திரத்திலே சபைக்குள் இருந்தவனும் நமக்கு கொடுக்கும்படி ஜீவ வாக்கியங்களை பெற்றவனும் அவனே. ஹல்லேலூயா. கர்த்தர் எப்படி அழைத்திருக்கிறார் பாருங்க. ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான், அவன் வந்து பார்வோன் இடத்துல இருக்கக்கூடாது, நம்ம ஓடி வந்துடணும்னு ஓடி வந்து ரொம்ப சாதுவான இஸ்ரவேலர்கள் செய்கிற ஒரு வேலையை அவன் பார்த்து கொண்டிருந்தான். கர்த்தர் அவனை அழைத்து ஜீவ வாக்கியங்களை பெற்றவனும் இவனே. அப்படின்னா கர்த்தரிடத்திலிருந்து கர்த்தருடைய விரலினால் எழுதப்பட்ட அந்த கற்பனைகளையும், எப்படி ஆசரிப்பு கூடாரம், எப்படி தேவாலயம், எப்படி ஆசாரியர்கள் இருக்க வேண்டும், செய்ய வேண்டும், பண்ண வேண்டும் என்ற எல்லா காரியத்தையும் இந்த மோசே மூலமாக கர்த்தர் என்ன செய்தார்? வெளிப்படுத்தினார். ஹல்லேலூயா. அந்த அழைப்பை கர்த்தர் அந்த மோசே என்ன செய்தான்? நிறைவேற்றினான். அதை குறித்து தான் இந்த ஸ்தேவான் அழகாய் இந்த வார்த்தைகளை வர்ணித்து இந்த இடத்துல சாட்சியாய் அறிவிக்கிறார். அதே போல் நம்ம எபிரேயரில் வாசிக்கும்போது அந்த விசுவாச பட்டியலில் இந்த மோசேயினுடைய பேரை கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த வசனங்களை வாசிக்கும் போதும் பவுல் மிகவும் அழகாய் அந்த இடத்துல இருபத்தி மூணாம் வசனத்திலேருந்து வாசிக்கும்போது, மோசே பிறந்தபோது அவனுடைய தாய் தகப்பனார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவினுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை மூன்று மாதம் ஒளித்து வைத்தார்கள். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எனப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடே துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். விசுவாசத்தினாலே அவன் அத்தரிசனமானவரை தரிசிக்கிறது போல உறுதியாயிருந்து ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாமல் எகிப்தை விட்டு போனான். விசுவாசத்தினாலே முதற் பேரானவைகளை சங்கரிக்கிறவன் இஸ்ரவேலரை தொடராதபடிக்கு அவன் பஸ்காவையும் இரத்த பூசுதலாகிய நியமத்தையும் ஆசரித்தான். விசுவாசத்தினாலே அவன் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரை கடந்து போவது போல கடந்து போனார்கள். எகிப்தியர் அப்படி செய்ய துணிந்து அமிழ்ந்து போனார்கள். ஹல்லேலூயா. அதே போல எரிகோ கோட்டையின் மதில்களை ஏழு நாள் சுற்றி வந்து விழுந்தது. இது எல்லாமே மோசே அவனுக்கு கொடுத்த அந்த கர்த்தருடைய தூதனால் உண்டான அழைப்பை கேட்டு தன்னை ஒப்பு கொடுத்து அதில் என்ன கஷ்டம் வந்தாலும், அதான் இதில் வந்து இனி வரும் பலன்மே ஜனத்தோடு துன்பத்தை ஜனத்தை என்ன தேவனுடைய ஜனத்தோடு துன்பத்தை அனுபவிப்பதையே அவன் என்ன செய்தான்? தெரிந்து கொண்டு அவன் என்ன செய்கிறான்? கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியமாய் கர்த்தரை தேடி அவரை பின்பற்றும் போது, அந்த ஜனத்தை நடத்தும் போது பல விதத்தில் அவன் கஷ்டப்பட்டான். ஆனாலும் அவனுக்கு என்ன அழைப்பை அந்த தூதனால அவன் பெற்றுக்கொண்டானோ, அந்த கர்த்தரால பெற்றுக்கொண்டானோ, அதை மோசே நிறைவேற்றினான். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம அதை தான் ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லி இன்னைக்கு நம்மளும் அழைப்பை பெற்றிருக்கிறோம். நம்மளை அவருடைய பிள்ளைகளாய் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? அழைத்திருக்கிறார். அநேகரை ஊழியராய், அநேகரை சுவிசேஷகராய், அநேகரை மிஷினரிகளாய், ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாய் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? அழைத்திருக்கிறார். அழைக்கப்பட்டவர்கள் அவங்க அழைப்பிலே அவங்க பாத்திரவான்களாய் நடக்கும்படியாய் அவர்களுக்காக நம்ம திறப்பிலே நின்று நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நம்ம கொடுத்த வார்த்தைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? ஆமென்.